Hi, hello my dear friends, fact to fact சேனல்லேருந்து உங்கள் அஜித்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் நடந்த ஒரு பிரச்சனையை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவுமே ஒரு தூய்மை பணியாளர்களோட பிரச்சனையை பற்றி நான் பேச வந்திருக்கேன். அதாவது ஒரு பதினஞ்சு சென்னை மாநகராட்சியில் ஒரு பதினஞ்சு மண்டலங்கள் சொல்லக்கூடிய அந்த பதினஞ்சு மண்டலங்களை பதினோரு மண்டலங்கள் வந்து ஏற்கனவே அது வந்து கவர்மெண்ட்டில் அப்ரூ கவர்மெண்ட்டில் இருந்தது, தனியாராக ப்ரைவேட்டியாக மாற்றிட்டாங்க. அதை மிச்சம் ஒரு நாலு மண்டலம் மட்டும் இருந்துச்சு. அந்த பதினஞ்சு மண்டலம் பதினொன்று மாற்றிட்டாங்க. மிச்சம் நாலு மண்டலங்கள் மட்டும் மாற்றக்கூடிய சூழ்நிலை இருந்துட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அந்த நாலு மண்டலங்கள் இருக்கக்கூடிய அந்த சில ரெண்டு பகுதி இருக்குது, திருவிக்கா நகர், அப்புறம் ராயபுரம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய ரெண்டு மண்டலங்கள் வந்து அன்னைக்கு ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வேலைக்கு போயிருந்திருக்காங்க. ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி வேலைக்கு போனதில் இந்த மாதிரி வந்து மாநகராட்சியில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. தனியார் பிரைவேட் கிட்ட ஒப்பந்தம் பண்ணியிருக்கு. இனிமேல் வந்து நீங்கள் அவங்களோட இதில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும், நம்மளோட மாநகராட்சியின் அடிப்படையில் நீங்கள் ஒர்க் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து மக்கள் வந்து ஏற்கவில்லை. ஏன் ஏற்கலை அப்படின்னா, மாநகராட்சி மூலமாக நான் அவங்க ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு மாத ஊதியம் இருபத்தி மூணாயிரம் ரூபா சம்பளம் இருந்துச்சு. இதுவே அது தனியார் மையத்துக்கு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு தனியார் மையத்துக்கு போகும்போது அவங்களுக்கு சம்பளம் பதினாறு ரூபா கொண்டு வந்தாங்க. பிஎஃப் பிடிச்சது போக பதினஞ்சு ரூபா பதினாலு ரூபா தான் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ கவர்மெண்ட் கண்ட்ரோலில் அது இருக்கும்போது பதினாறு ரூபா, இப்போ இருபத்தி மூணு ரூபா ஊதியம் கொடுக்கப்பட்டது, பதினாறு ரூபா ஊதியம் கொடுக்க குறைக்கப்படுது அப்படின்றது அவங்களால ஏற்றுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இதில் நிரந்தர வேலை வாய்ப்பும் கிடையாது. நீங்கள் தனியார் பிரைவேட்டாக போயிடுச்சு அவங்களோட ஜாப்பு அப்படின்னும் போது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல அதை கொண்டு போகும்போது அவங்களுக்கு வந்து நிரந்தரமான வேலை கிடையாது. நிரந்தரமான வேலை வாய்ப்பு அவங்களுக்கு இருக்காது. லீவு போட்டாலும் கூட அதற்கான ஊதியம் வந்து கிடைக்காது. சப்போஸ் டைம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமோ டைம் லேட் பண்ணி வந்துட்டாலும் சில எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வீட்டு ஒர்க்கு ஏதாவது பார்த்துட்டு கூட அவங்க வந்தால் கூட அது அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆனால் கூட அன்னைக்கு வந்து அட்டண்டன்ஸ் ஆப்ஷன் ஆகும். அன்னைக்கு ஊதியமும் அவங்களுக்கு கிடையாது. இந்த மாதிரி தனியார்கிட்ட இருக்கும்போது மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து அவங்களோட பிரைவேட்டியோட லாபத்துக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிற ஆட்களை வந்து குறைச்சிருவாங்க. பணி சுமையும் ஒரு சைடு ஏற்றுவாங்க, ஆட்களையும் நிறைய குறைச்சிருவாங்க. குறைந்த ஆட்களை வச்சு பணி சுமையும் அதிகமாக வாங்கிப்பாங்க, டைமிங்கும் அதிகமாக இழுத்துப்பாங்க. அப்படின்றபோது இவங்களுக்கு இன்னும் அதிகமான லாபத்தை அதை எடுத்து கொடுக்கும். அந்த அடிப்படையில தான் இந்த கார்பரேட் வந்து பண்ணும். அப்போ இதுவே கவர்மெண்ட்ல கொடுத்தோம்னா அது அப்படி பண்ணாது. கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஏற்கனவே இன்னைக்கு அரசாங்கத்தில் அறிவிச்சது மாதிரி அவங்களுக்கான ஊதிய உயர்வு, நலவாரிய நலவாரிய ஊதியம், காப்பீடு அப்படின்ற மாதிரி. இப்போ அவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க எவ்வளோ சிரமங்களை, தூய்மை பணியாளர்கள் வந்து உங்களுக்கு என்ன பல பேத்துக்கு தெரியும், அவங்க எவ்வளோ சிரமங்களை அனுபவிக்கிறாங்கன்னா அந்த க்ளீன் பண்ணுற போகும்போது அந்த சில மருந்து பாட்டிலெல்லாம் உடச்சி கிழிச்சு கையில் குத்தி பல நோய்களுக்கு அவங்களுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அதனால பல நோய்களுக்கு ஆளாக்கப்படுறாங்க. அந்த நோ ஏதாவது ஒரு விஷவாயு தாக்கி இறந்து போகிறது, அந்த சுகாதார பணிகள் டயத்தில் வந்து சில பேர் மயங்கி அந்த விஷவாயு தாங்க முடியாம மயங்கி போய் இறந்தவங்களோட எண்ணிக்கைலாம் இன்றைக்கி நிறையவே இருக்குது. இப்போ அவங்களுக்கெல்லாம் இழப்பீடு வழங்குற மாதிரி காப்பீட்டு நலவாரி இந்த மாதிரி கவர்மெண்ட் கொடுக்குற இந்த கவர்மெண்ட் ஏன் வந்து அந்த அரசாங்க வேலையவே கவர்மெண்ட் கொடுக்கக்கூடாது? இவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்கிற அரசாங்கம் ஏன் வந்து அவங்களோட பணியை வந்து அரசாங்கமே எடுத்து நடத்தக்கூடாதுன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு நமக்கு, இல்லைங்களா? அது தனியாருக்கு கொடுக்கணும் அப்படின்றது. அப்புறம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இந்த மாதிரி வந்து நீங்க அவங்க அவங்க கீழே அவங்க ஒப்ப அவங்க ஒப்பந்தத்துக்கு கீழே தான் நீங்க வேலை செய்யணும்னு சொல்லும்போது அவங்க ஏற்க மறுக்கிறாங்க. அந்த நான் சொல்லக்கூடிய அந்த ராயபுரம் திருவிக மக்கள் வந்து உடனடியாக மாநகராட்சிக்கு முன்னாடி ஒரு அது ஒரு நடைமேடை தான், மாநகராட்சி ஒரு நடைமேடையில தான் அவங்க உட்காந்து ஒரு அமைதியான முறையில தான் அவங்க போராட்டம் நடத்துறாங்க. எங்களுக்கு வந்து தனியார் மயமாக்குறதுல நாங்கள் விரும்புறது, எங்களோட வந்து கார்பரேட் கொடுக்க நாங்கள் விரும்பல, நீங்களே எடுத்து நடக்குங்க அப்படின்றத அவங்களோட கோரிக்கையை எடுக்க சொல்றாங்க. ஆனா அதுக்கு மாநகராட்சி அதை கொஞ்சம் கூட செவி சாய்க்காம அக்கறை எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி பாக்குறாங்க. அவங்க எதுவுமே பண்ண முடியல. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து ஆஹ் அதிகாரி போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து அவங்கள வந்து எந்திரிச்சு கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்றாங்க. பட் அவங்க கிளம்ப போற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களோட போராட்டத்துக்கு பல் சுற்றுச்சூழல் சூழலில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களுக்கு நிறையா உதவிகள் செய்கிறாங்க, சப்போர்ட் பண்றாங்க, குழந்தைகள் உட்பட. அந்த அளவுக்கு வந்து இப்போ ஒரு போராட்டம், அவங்களோட போராட்டம் வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் வந்து இதை வந்து ஒரு வழக்கு பதிவாகுது. இந்த போராட்டம் பண்ணாங்கல்ல, இவங்க மேல வந்து நம்ம மாநில நீதிமன்றம் வந்து அவங்க மேல ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கு பதிவு பண்ணுது. என்ன வழக்கு பதிவு பண்ணுது அப்படின்னா, இவங்க வந்து போராட்டம் மாநகராட்சி முன்னாடி இந்த நடைபாதை மக்கள் நடமாடக்கூடிய பொது இடங்கள்ல வந்து இவங்க அமர்ந்து போராட்டம் பண்ணதுனால மக்களுக்கு இடையூறாக இருந்ததாகவும், வாகனங்களும் போக முடியாம வாகனங்களுக்கு இடையூறாக இருந்ததாகவும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. யார் மேல? இந்த தூய்மை பணியாளர் தொழில் போராட்டம் பண்ண அந்த தொழிலாளர்களை வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கு பதிவு செய்யப்படுறதுனால ஆஹ் இதுனா ஆனா இந்த வழக்கு பதிவு பண்ணிட்டு இவங்களை வந்து ஆஹ் கம்ப்ளைண்டா ரைஸ் பண்ணும்போது இவங்க சைட்ல இருந்து இவங்களுக்கு ஆதரவா வந்து ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுது. அதுல என்ன ரிப்போர்ட் சொல்லுது அப்படின்னா, இவங்க வந்து மாநகராட்சிக்கு முன்னாடி தான் போராட்டம் பண்றாங்க, அமைதியான முறையில தான் போராட்டம் பண்றாங்க. இதனால வந்து அங்க இருக்கிற தொழிலாளியா இருக்கட்டும், அங்க இருக்கிற சாதாரண மக்களா இருக்கட்டும், எந்த வாகனங்களுக்குமே ஒரு தொழிலாளர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அங்க போகக்கூடிய எல்லாத்துக்குமே எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. அவங்கெல்லாம் ஆதரவு தான் அதுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களோட போராட்டங்களுக்கு மாற்றாக அவங்களோட போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. சமூக ஆர்வலர்கள் இருந்து, தொழிலாளர்கள் இருந்து, அந்த தொழிலாளர்களோட குடும்பங்கள், ஆஹ் உற்ற உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து, பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், மருத்துவர் எல்லாருமே அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களோட போராட்டத்துக்கு ரொம்ப ஆதரவு தெரிவித்து என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அவங்க சில வல்லுநர்கள்லாம் சில பிரமுகர்கள்லாம் அவங்க கூட சேர்ந்து ஆர்வமுடன் போராட்டத்திலும் கலந்துருக்காங்க அப்படின்றதான் அதுல அந்த புகார்ல வந்து சொல்லப்படுற விஷயம். ஆஹ் அப்ப அப்படி இருக்கும்போது எந்த ஒரு மக்களுக்கும் இடையூறா இல்லை, அப்ப எந்த ஒரு வாகனங்களுக்கும் இடைஞ்சலா இல்லை. அப்ப இந்த நீதிமன்றம் வந்து ஏன் அப்படி ஒரு தீர்ப்பு வழங்குச்சு, ஏன் அப்படி ஒரு வழக்கு பதிவு பண்ணி தீர்ப்பு சொல்லுது? அப்ப மக்கள் தொழிலாளர் மேல தப்பு இருக்கு, குற்றம் இருக்கு, இது வந்து அரசாங்கத்து மேலே தப்பு இருக்குது அப்படின்றத ஏன் வந்து நீதிமன்றம் ஏன் அப்படி ஒரு கருத்து சொல்லுதுன்றது நமக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு கேள்விங்க. எனக்கு புரியலை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தனியார் நிறுவனம் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில மாநகராட்சியோட ஒப்பந்தம் போட்டு தன்னை எடுத்துக்கணும்னு நினைக்குது. ஆட்களை குறைத்து, அவங்களுக்கு ஊதிய உயர்வை குறைத்து, பணி சுமைகளை அதிகமாக்கி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த லா லாபத்தையும் அவங்க எடுத்துக்கணும். அவங்களோட நன் அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களோட ஊதிய உயர்வு எல்லாத்தையுமே வந்து இவங்க சுரண்டி எடுத்துக்கிட்டு ஒரு அதை வந்து மாநகராட்சி ஒப்பந்தம் போட்டிருக்கு. இதை எதிர்த்து மக்கள் போராடுறாங்க. ஆனா இந்த மாநகராட்சி நிர்வாகமும் இந்த நீதிமன்றமும் மக்களுக்கு ஆதரவா வந்து தீர்ப்பு சொல்லாம இந்த கார்பரேட்டத்துக்கு ஆதரவா இந்த ரெண்டு செயல்படுது அப்படின்றது வந்து எனக்கு மிக வருத்தத்தை தெரிவிக்குது. இது என்ன கணக்குன்னு எனக்கு உண்மையிலே புரியலைங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மக்கள் வந்து தூய்மை பணியாளர் செய்யலை அப்படின்னு சொல்லி அந்த அரசாங்கமே மீடியாக்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த போராட்டம் நடக்கக்கூடிய அந்த ஒரு வாரத்துல வந்து அவங்க கிளீன் செய்யாத இடங்கள்ல வந்து துர்நாற்றம் வீசப்படுது. அப்படி துர்நாற்றம் வீசப்பட இடத்த வந்து அவங்க கிளீன் பண்ற அவங்களுக்கு ஏன் நம்ம வந்து இப்படி ஒரு வாழ்க்கை நம்ம தரமாட்டோம்? ஏன் இந்த அரசாங்கம் அதை செய்ய மாட்டேங்குது? எதனா எதற்காக அந்த அரசாங்கம் அந்த வேலையை செய்ய மாட்டேங்குது? ஏன் பண்ண மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கூட வருது இல்லைங்க. கரெக்டா இல்லையா நான் சொல்றது? அப்ப இந்த மாதிரி போராட்டம் வந்து தொடர்ந்து அவங்களுக்குள்ள வெடிக்கிறது வந்து இதனால வந்து மற்ற நகராட்சியில் இருக்க மண்டலங்கள் இருக்க தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. அவங்களுடைய போராட்டங்களுக்கும் இது ஒரு ஒரு வெற்றி கனியா அவங்க பாக்குறாங்க. அவங்களோட போராட்டம், இவங்க போராட்டம் பண்றதை பார்த்து அவங்களும் அதுக்கான சிந்தனை வருது, இயற்கையாகவே வருது. இது மட்டும் மட்டும் இல்லாம இது வந்து சாதாரண மக்களுக்கு இந்த போராட்டம் வந்து போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா வந்து உண்மையிலே இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் நடந்துட்டு இருக்குன்றது உண்மைதாங்க. அப்படி அந்த விஷயம் வந்து சாதாரண மக்கள் போய் சென் சென்று கூடாது, அவங்க கிட்ட போய் சென்று அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவே நள்ளிரவிலே கிட்டத்தட்ட நள்ளிரவிலே போராட்டத்தை போராட்டம் நடந்துட்டு இருக்கு. போராட்டத்துலாம் அன்டைம்லேயே அவங்கள வந்து போராட்டக்காரங்களை போலீஸ்காரங்க கூட்டு போய் எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம அப்படியே அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி சென்னையில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள்ல மாநகராட்சி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அவங்கள வைக்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் வெளியே விடுறாங்க, மறுபடியும் வைக்கிறாங்க. போராட்டங்கள் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் வெடிக்குது. அவங்களோட போராட்டம் ஓயவே இல்லை, போராட்டம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. எங்க வந்து சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சு இது மிகப்பெரிய ஒரு போராட்டமா வெடிச்சிருமோ அப்படின்ற காரணத்தினால வந்து தன்னை தன்னோட செல்வாக்கு ம இதாயிரும் அப்படின்றதுக்காக வந்து ஒட்டுமொத்தம் அப்படியே மறைக்கவும் செய்கிறாங்க. மறைச்சிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதனால ஆகஸ்ட் பதினஞ்சுல முதல்வர் வந்து அறிவிச்சாரு, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கான நலவாரியம், அவங்களுக்கு இழப்பீடு, அவங்களுக்கான ஒரு மூன்றரை லட்சம் வந்து மருத்துவ சேவை, மூன்றரை லட்சம் அவன் இறந்தவங்க குடும்பங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி நலத்திட்டங்கள் செஞ்சு அவங்களுக்கு நீங்கள் ஏன் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு கொடுக்கலாமே, அது ஏன் தனியார் அமைப்பு கொடுக்கணும், ஏன் அது கவர்மெண்ட்? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து கல்வி, பொருளாதாரம், போக்குவரத்து துறை, மின்சாரம், தொலைத்தொடர்பு எல்லாமே பிரைவேட் ஆயிடுச்சு. அந்த வரிசையில இந்த தூய்மை பணியாளரும் ஒரு இந்த டிபார்ட்மெண்ட்டும் அந்த வரிசையில தான், சுகாதாரமும் ஏற்கனவே ஆயிடுச்சு, அந்த வரிசையில தான் இதுவும் தனியார் மயமாக்கப்படுது அப்படின்றத நான் சொல்ல போறேன். இந்த மாதிரி தனியார் மயமா பூராமே த பிரைவேட்டியா மாத்திட்டாங்க அப்படின்றபோது அப்ப யா ஒரு அரசாங்கத்தினால செய்ய முடியாததை அது செஞ்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்குள்ள வருதுங்க. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிச்சு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இங்க வந்து ஜனநாயகபூர்வமான அரசியல் தான் இருக்கு. நம்மளுடைய போராட்டம் என்பது நம்மளுடைய போராட்டம் என்பது இந்த மாதிரி பிரச்சனைக்கு மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைக்கான ஒரு ஒரு ஆரம்பமா நம்ம எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எல்லா இடங்கள்லையும் வேற ஒரு வடிவத்துல வேற வேற தொழில்களுக்கு வேற வேற சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள் காரணமாக வேற வேற பிரச்சனையா வடிவத்துல இருக்கு. அப்ப அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இதே மாதிரி தொடர்ந்து நம்ம போராடணும் அப்படின்னு என்னோட கருத்தா நான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துறேன். துப்புரவு பணியாளர்கள் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சிமெண்ட் தொழிற்சாலைகள், இந்த மாதிரி தொழிலாளர்களோட பிரச்சனை, இந்த மாதிரி எண்ணற்ற தொழிற்சாலை இருக்காங்க, தொழிலாளர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த மாதிரி சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இங்கே கொட்டி கிடக்கு அப்படின்றதான் விஷயம். அது எதுவுமே வந்து வெளியே வர்றதில்லை, அப்படியே அதை மூடி மறைச்சிடுறாங்க, அவ்வளோதான் விஷயம். ஆஹ் அது வந்து வேற வழி இல்லாம அவங்களும் வந்து தொழிலாளர்களும் வேற வழி இல்லை, குடும்ப சூழ்நிலைக்காக அப்படியே ஓட வேண்டியதா இருக்கு. அவங்களும் அந்த பிரச்சனையை பத்தி அவங்களாலையும் அதை பத்தி பேச முடியல, அதுக்கான வந்து போராட்டங்களே அவங்களால செயல்பட முடியல. இந்த மாதிரி போராட்டத்தை நம்ம ஆரம்பம் ஏற்கனவே இது முன்னாடியே நம்ம நிறைய போராட்டங்களை எடுத்துட்டாங்க. இதுவும் இந்த தூய்மை பணியாளர்களும் போராட்டம் எடுத்தது நல்ல ஒரு போராட்டம் தான். இந்த போராட்டத்திலிருந்து இன்னும் வந்து பல போராட்டங்களுக்கும் ஒரு உத்வேகத்தை இதை கொடுக்குன்றதை நான் நம்புறேன். இந்த போராட்டத்தின் வழியாக நம்ம என்ன ஒவ்வொரு விஷயத்தை நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இங்க ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நமக்கானத விஷயம் வந்து எதுவுமே நடக்கல, அதனால் அதன் காரணமாக தான் இவங்க போராட்டம் பண்றாங்கன்றது யாருமே புரிஞ்சுக்க முடியல. எவ்வளவோ வேற இன்னைக்கு சமூக ஆர்வலா நிறைய பேசுறாங்க, ஆஹ் இந்த சமூக அரசை பத்தி பேசுறாங்க, விஞ்ஞானத்தை பத்தி பேசுறாங்க, சயின்ஸை பத்தி பேசுறாங்க. ஆனா இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை யாருமே பேசுறது இல்லை. அந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அதனுடைய பிரச்சனை ஆணி வேர் என்ன, அதுல இருக்கக்கூடிய அந்த அறிவியல் பூர்வமா அந்த விஷயத்தை பார்த்து அதுக்கான சொல்யூஷன் யாராவது கொடுக்குறாங்களா? யாருமே கொடுக்கறதும் கிடையாது, அதற்கான விடையும் கொடுக்கறது கிடையாது. இதுக்கு மாற்றா வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள் வந்து ஆஹ் இது பண்றோம் அது பண்றோம் சொல்றதை தவிர அவங்களுக்கு கடைசியில வந்து ஒரு த பிரைவேட்டுக்கு தான் வந்து ஒரு உதவிகரமா இருக்காங்களே தவிர அங்க இருக்க தூய்மை பணியாளருக்கு உதவிகரமாவே இல்லைங்க. ஆமா, இதுல நீ இதுல இன்னும் ரொம்ப கவலைக்கிடம், அந்த நீதித்துறையும் வந்து இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி பிரைவேட்டுக்கு வந்து ஆதரவாக தெரிவித்திருக்கின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மண்டலங்களையும் அவங்க தான் வந்து தனியார் மயமாக்குனது. இது வந்து தனியார் மயமாக்குனதை பூரா இப்போ இருக்கிற ஆட்சியாளர் அதை என்ன சொன்னாங்கன்னா, தனியார் மயமாக்கப்பட்டது எல்லாத்தையுமே பதினாறு பதினஞ்சு மண்டலத்தில் வந்து பதினோரு மண்டலம் வந்து பிரைவேட்டியாக மாற்றிட்டாங்க. நாங்கள் அதை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அதை வந்து நாங்கள் அந்த பதினோரு மண்டலங்களையும் நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஆக்கிடுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் வாக்குறு ஆனால் ஆட்சிக்கு வந்தோடனே இப்போ இருக்கிற ஆட்சியாளர் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே அப்படி சொல்லலைன்னு சொல்லி இந்து அறநிலையத்துறை ஒருத்தர் பேச்சாளர் பேசியிருக்காரு. ஒரு பேட்டிங்ல ஒரு ஒரு பேட்டிங்ல பேசியிருக்காரு. அறநிலை இந்து அறநிலையத்துறையில ஒருத்தர் பேசியிருக்காரு, நாங்கள் அப்படி சொல்லலை அப்படின்றாரு. அது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம் பாருங்களேன். மக்கள் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பல போராட்டங்களை பற்றி ஒரு உண்மையான விஷயம் ஒன்று இருக்கு, அது ம மறைக்கப்படுது, அது மறைக்கக்கூடாது, அது எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் நம்ம அப்படின்றதான் அந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே நம்மளை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு உண்மை, ஃபேக்ட் டு ஃபேக்ட் சேனலுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பார்த்ததுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். Thanks, thanks to all.